என்னாச்சுத்த வாந்தியா வருது?
இல்லம்மா ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் ஓரமாக எச்ச துப்பிட்டு வந்தேன். அதுக்குள்ள இந்த மனுஷனை வாந்தி எடுக்கேன்னு நினச்சிக்கிட்டாரு.
வேற வயசான காலத்துல வீட்டுல கடன்னா கியா கியா சொல் பேச்சு. வேற ஒரே வாயாலையும் வயித்தாலையும் போகுதுன்னு சொல்லிக்கிட்டு வேற இப்படி கடை.
நீர் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரோம்.
என்னாச்சுத்தே?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மருமவளை, நல்லா தான் இருக்கேன். இந்த மனுஷன் சும்மா இப்படி தான் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
காலையிலே இருந்து வயித்தாலடுப்பு வயித்தாலடுப்பு நீ நின்னுருச்சா இப்போ?
ஆ நின்றுருச்சு. கொஞ்சோட மஸ்கோ தல்வா தின்னேன், தின்னதுக்கு அப்புறம் இப்போ பரவாயில்ல.
எத்தே வண்டியில தான் இருக்கு ஹேண்ட்பேக்ல, வேணும்னா சொல்லுங்க எடுத்து தரேன் என்ன?
ஆ சரி மருமவளை.
இரு, எம்ஜிஆர் சம்மதியோட சம்மதியா உன்னையும் அந்த புதைச்சிட்டு போயிரியே.
ஆமாம் புதைப்பியரு.
மாமா சத்தம் போடாதீங்க அத்தையே.
வேற என்ன மருமகளை சொல்றது இவளை? சொல் பேச்சு ஒண்ணும் கேட்காண்டேங்க. அடம் பிடிச்சு வந்து பேரு இப்படி கடந்து அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு. அடிக்க வெயிலுக்கு இவளால நடக்க முடியுமாக்கும் இந்த வெயிலுக்குள்ள? இவன் இங்கதான் வருவேன் வந்தே தீர்வேன்னு நின்னால அனுபவிக்கட்டும்.
சரி மாமா விடுங்க. உள்ள போனதாங்க தான் நிறைய மரம்லாம் இருக்குல்ல, நனல் இருக்கும். நனல்ல கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னமோ போ.
பத்ராளியக்கா, இந்த பிள்ளையில ஐஸ் வாங்கிட்டு இந்த நேரம் வந்துருமா நம்ம கிட்ட? எங்கேயும் வழி மாதிரி போயிடாது போல. நம்மளும் இதுல பாத்துக்கிட்டு தானே நிற்கும், ஒரு இடமும் போவாதுவ, வந்துடும் வந்துடும். அவ்வளோரும் இங்கதான் போறாவ படையெடுத்து. பாப்போம் அப்படி என்னதான் இருக்குன்னு. ஆமா அவ்வளோரும் அங்கே ஐஸை வாங்கிட்டு நேரா உள்ளதான் போகுதுவே. நிறைய பழம்லாம் கட் பண்ணி வச்சிருக்கானுல, நல்ல வியாபாரம் தான். ஆமா பாத்தீங்களாக்கா, இந்த பெரிய பொண்ணு உமாவும் நம்மளை கண்டுபிடிச்சு வந்துருவாள்வளா. இங்கேயே நில்லுங்க, எங்கேயும் போயிடாதீங்கன்னு தான் நம்ம இங்கே நின்றுட்டோம். அவ்வளோ கரெக்டாக நம்மளை தேடி கண்டுபிடிச்சு வந்துருவாள்வளா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் அவ்வளோ எந்த சில்லாவில் கொண்டு போய் விட்டாலும் தப்பிச்சு வந்துருவாளுவே. அவ்வளோ வராமண்டாள்வளாக்கும். வண்டியை விட்டுட்டு வரட்டும் வரட்டும். என்னாச்சு சரசுவா மாமியாருக்கு? அது ஒன்றும் இல்லக்கோ, அவிய ரெண்டு பேருக்கு என்ன ஒரே சண்டையாக தான் இருக்கும். அவியலுக்கு உடம்புக்கு இப்போ பரவாயில்லையா? ஆ பரவாயில்லையா. சரி சரி, அவிய தான் ரொம்ப ஆசைப்பட்டவ இந்த இடத்தெல்லாம் பார்க்கணும்னு. இந்தானுக்காவ பாரு.
போய் லெச்சு, என்ன நீங்கள் மட்டும்தான் நிக்கியா? பிள்ளைகள்லாம் எங்க?
அதுவெல்லாம் நாங்களும் ஐஸ் வாங்கிட்டு நிக்குதுவே பாரு. என்னது ஐஸா? அப்ப எங்களுக்கு ஐஸ் விளையாதலா? பிள்ளைகள்ட்ட எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு, வாங்கிட்டு வரோம் இருங்க. ஆ அப்ப சரி.
எம்மா இந்த ஐஸு.
எல்லாம் மற்ற பிள்ளைகளெல்லாம் இங்க நீங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க.
அவியெல்லாம் அங்கே வாங்கிக்கிட்டு நிற்கா, வந்தா அப்படி ஐஸ் உருகுது.
சரஸ்வதி இந்தாங்க ஐஸு.
எல்லாம் முத பூமாரி பாட்டியும் தாத்தாவும் பின்னாடி நிக்காவ பாரு. பெரிய அளவு அவியலுக்கு கொடுங்க.
தான் அவியலுக்கு தான் இந்த பழம் வாங்கிட்டு வந்தேன். ஐஸு தும்பாவலா இல்லையா தெரிலன்னு. இந்தாங்க அச்சே பழம் உங்களுக்கு. ஐயா எனக்கு பழம் வேண்டாம், அந்த ஐஸை கொடு. இதை போட்டு எவன் கடிச்சிட்டு அடக்குது. அதுன்னா அந்த சூப்பி தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் நம்மட்டுக்கு கடிச்சிட்டு அடக்க இயலாது. அந்த பழத்தை வேணா அந்த ஆள்கிட்ட கொடு, எனக்கு அந்த ஐஸை தான். ஆ சரியாச்சே, நீங்கள் தான் பழம் சாப்பிடுவீங்கன்னு நினச்சி உங்களுக்கு தான் பழம் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லையேன்னு. ஆ எனக்கு ஐஸை கொண்டா, ஐஸை கொண்டா. சரி இந்தாங்க பிடிங்க ஐஸு.
குடு அவளுக்கு அடுத்து ஐச தின்னுட்டு சளி பிடிச்சிட்டு நடக்கட்டும் குடு.
இவருக்கு நான் என்னத்தை தின்னாலும் பொறுக்காது, இப்படி தான் கிடந்து கத்திக்கிட்டு கிடப்பாரு. இவருக்கு வேற வேலையே இல்லை.
எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலையா யாரும்?
ஆ நமக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே போய் வாங்கிட்டு வருவோம். பிள்ளைகள்லாம் அங்கே தானே நிற்கு.
வா பெரிய பொண்ணு போய் வாங்கிட்டு வருவோம் நம்ம. ஏ இவ்வளோ அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அடக்காளுவே, வந்த வேலையை பார்ப்போன்னு இல்லாம இப்ப ஐஸ் ரொம்ப முக்கியமா இவ்வளவுக்கு.
இவ்வளோ சின்ன பிள்ளைகளையும் கேவலமால இருக்காளுவே. இந்தா வந்துட்டாவ எல்லாரும் வாங்கிட்டு. சீக்கிரம் வந்தவன்னா சுத்தி பார்த்துட்டு வெயில் தாரதுக்குள்ள ஒரு இடத்துல உட்காரலான்னு பார்த்தேன்னா இவ்வளோ அப்படியே ஓடிக்கிட்டு தெரிஞ்சா என்ன அர்த்தம்? பாத்தீங்களா, நான் ஃப்ரூட் சாலட் வாங்கியிருக்கேன். இதுதான் சாப்பிடணும், இதுதான் உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டேன்னா மூஞ்சி அப்படியே பள பள பளன்னு மின்னும்.
அப்படியா? மின்னட்டம் மின்னட்டம், சாப்பிடு சாப்பிடு. நாங்கள் ஐஸ் சாப்பிட்றோம். நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு நல்லா இருக்கு.
அப்படியா பெரிய பொண்ணு, ஒரு வாய் தா பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்க்கேன்.
ம், நக்கு தருவாவ, நல்லா வாயை புலந்துக்கிட்டுரு.
ஏன்பா பெரிய பொண்ணு இப்படி இருக்கா? தாவ, நான் உனக்கு பழம் தாரேன், நீ எனக்கு ஒரு வாய் ஐஸ் தா.
ம், அதெல்லாம் தர முடியாது. நீங்கள் ஃப்ரூட்ஸே சாப்பிடுங்க மேடம், அப்போ தான் மூஞ்சி நல்லா பள பள பளன்னு இருக்கும்.
சரியான நப்பி பண்டாரங்கள், நமக்கு ஒரு வாய் தர மாட்டேங்குதுவே. ஐஸ் உனக்கு எல்லாம் சதீசங்க. அவன் காசு கொடுத்துட்டு வாரான். எல்லாருக்கும் ஐஸ் வந்துருச்சுல? ஆ, எல்லாருக்கும் வந்துருச்சு. ஆ சரி ரைட், வாங்க உள்ள போலாம். இனிமே என்ன எல்லாரும் ரோட்லயே நின்னுகிட்டு இருக்கியே? இங்கே ரோட்ல நின்னு பிச்சை எடுக்க போறியே? உள்ள வாங்க போவோம். ஆமா, எல்லாரும் இங்கனே நின்னுகிட்டு இருந்தா எல்லாம் ஒரு மாதிரியா பாக்க பாக்காத போற வர எல்லாரும். வாங்க உள்ள போவோம். எடே, இது யாரு சமாதிடே? இதான் எம்ஜிஆர் சமாதியோ?
அட லெச்சு, அங்கே பாருங்க, மேலே என்ன எழுதியிருக்கு? கொட்டை எழுத்துல அறிஞர் அண்ணா நினைவிடம்னு போட்டிருக்குல்ல. அதை பார்க்காம நீங்கள் எம்ஜிஆர் சமாதியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய. இது அண்ணா சமாதி. நான் அந்த பக்கம் தான் எம்ஜிஆர் சமாதின்னு சொன்னாவ. நாங்கள் வர்ற வழியில எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தோம். காரை விட்டுட்டு வரும்போது ஒவ்வொருத்தட்டையா இங்கே இது இங்கே போனால் எங்கே போகலாம், அங்கே போனால் எங்கே போகலான்னு எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தோம். இதுதான் அண்ணா சமாதி முத. இங்கே போயிட்டு அப்படியே அடுத்து வெளியே வந்து அப்புறமா அந்த சைடு எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா அம்மா இது, அப்புறம் கலைஞர் எல்லாம் இருக்கதான் இருக்கவளாம் வரிசையாக. அப்படியே வரிசையாக அவ்வளோ வரையும் பார்த்துட்டு அப்படியே கொண்டு கடலில் அவ்வளோ வரையும் இறக்கிற வேண்டியது தான்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க, ஐஸ் தின்னுக்கிட்டே அப்படியே போவோம். ஆமா, எல்லாரும் இங்கதான் போறாங்க, வாங்க போவோம் நம்மளும். ஏ அப்பா, என்ன அழகா இருக்கு இந்த இடம். எவ்வளோ பெருசா கட்டி போட்டிருக்கானுவே, நல்ல அழகா இருக்கடே. அது என்னதுடே ரெண்டு கொம்பு? யானை தந்தமா? ஆமா, யானைக்கு இவ்வளவு பெரிய தந்தம் தானே இருக்கு, வெட்டி கொண்டு இங்க வந்து வைக்காவ. பத்திராளியக்கோ, அது மாடலுக்கோ? இல்லலா, தெரியாம தான் கேக்கேன். நல்லா இருக்கு. எல்லாம் அங்கன நில்லுங்க, நான் உங்களை போட்டோ எடுக்கேன்.
ஆமாம், அந்த இடத்துக்கு வந்ததை நினைவா ஒரு ஃபோட்டோ வேணும்ல. வாங்க, அவ்வளோ ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோம்.
ஆமா, சீக்கிரம் போய் எல்லாரும் நில்லுங்க, ஒரு செல்ஃபியா எடுப்போம். ஆமா, அதுவும் சரிதான். எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க. ஆ, எல்லாரும் இங்க போனை பாருங்க. ஆ, செல்ஃபி எடுத்தாச்சு, எல்லாரும் நிக்க வச்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேல போட்டோ வேணும்னா நீங்க தனித்தனியா போய் எடுத்துக்கிடுங்க. ஆ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு. இங்க பாரு பூமாரி, அண்ணனை வந்த இடத்துல கொஞ்சம் மரியாதையா பேசு. இல்லனா அண்ணனோட இமேஜ் எங்கேயாவது ஸ்பாயில் ஆயிர மாதிரி நடந்துகிட்டேன்னா இங்கே உன்னைய சமாதி ஆக்கிருவேன், பாத்துக்க.
என்ன பேச்சது, வாய கழுவுல. எம்மா அங்க பாரு, உன் மவள ஒழுங்கா இருந்துகிட சொல்லு. அப்புறம் என்கிட்ட வம்புக்கு வந்தானே இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவேன். சரி சரி, சண்டை போடாதீங்க, வாங்க. சீக்கிரம் ஐஸ் எல்லாம் தின்னுட்டு எங்கேயாவது குப்பை தொட்டியில போடுங்க. அப்படியே வழியில போடாதீங்க. நல்லா அழகா நீட்டா வச்சிருக்க வந்த இடத்த. வேற நம்மளும் நீட்டா வச்சிருக்கணும்ல. அதனால அங்கங்க ஐஸ் குச்சியை தின்னுட்டு போடாம சீக்கிரமா தின்னுட்டு ஏதாவது குப்பை தொட்டி பார்த்தோன்னா அந்த இடத்துல போடுங்க. நான் அந்த பக்கம் குப்பை தொட்டி இருக்கு பாருங்க. ஆமா, சீக்கிரம் தின்னுட்டு போட்டுட்டு வாங்கடே. இந்த இடம் பாருங்க, அழகா இருக்கு.
இப்போ ஓடியாங்க, நம்மளும் ஃபோட்டோ எடுக்கலாம்.
எப்ப சோனி, உன் ஃபோன் எடுப்ப, அந்த ஃபோனில் தான் நல்லா இருக்கும் ஃபோட்டோ எல்லாம்.
வாழச்சகனை நம்ம போட்டோ எடுக்கலாம். ம், போட்டோ எடுக்கணும்னா மட்டும் தான் என்னைய தேடுவிய தெரியும். சரி இருங்க, போட்டோ எடுக்கிறேன். வாங்க எல்லாரும் செல்ஃபி எடுக்கலாம்.
ஏய் அம்மா, ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன சீன் போடுறா? நம்ம ஃபோன்லாம் கிளாரிட்டி சரியில்லை. இல்லாட்டினா என் ஃபோனை வச்சுட்டு நல்லா சீன் போடுவேன். இவ ஃபோன் மட்டும்தான் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்குது. எப்படி தானே தெரில. இந்த கொம்மியை முதல் சொல்லணும், இவளுக்கு மட்டும் நல்ல ஃபோனை வாங்கி கொடுத்துட்டா போல இருக்கு.
இல்ல உன் போனை எடு. உன் போனும் நல்லா கிளாரிட்டியா இருக்கும்ல. உன் போன்ல ரெண்டு மூணு போட்டோ எடுத்து பாப்போம். இரு மச்சான் எடுக்கேன். வா, இப்ப செல்ஃபி எடுக்கலாம். ஆ சரில. நண்பேண்டா. சரி வாங்க, வேற இடத்துல போய் இனிமே போட்டோ எடுப்போம். ஒரே இடத்துல போட்டோ எடுத்தா நல்லா இருக்காது. அந்த பக்கம்லாம் நிறைய செடி பூத்து கிடக்கு அந்த ஓரமா, அங்க போய் போட்டோ எடுத்துட்டு வரலாம். ஆ சரி வாங்க போவோம்.
அம்மா நீங்க வந்துட்டே இருங்க, நாங்க முன்னாடி அங்கதான் போட்டோ எடுத்துக்கிட்டு நிப்போம்.
பாத்து பாத்து உங்க பின்னாடியே தான் நாங்க வந்துகிட்டு இருக்கோம்.
ஆ சரிம்மா.
இதோ ஓடியாங்க. இல்ல ஜெகனு, உன் போன் சூப்பரா இருக்குல. நான் ஸ்டைல் அங்க நின்னுட்டு போஸ் கொடுக்கேன். என்னைய விதவிதமான ஸ்டைல்ல போட்டோ எடுக்கியால? ஆ சரி, நான் உன்னைய போட்டோ எடுப்பேன், நீ அதுக்கப்புறம் என்னைய போட்டோ எடுக்கணும் என்ன? ஆ சரில ஜெகனு, வா. அதோ அந்த பக்கம் நல்லா இருக்கு, அங்க போய் எடுப்போம். வா வா. கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன் திட்டம் போட்டு கலக்குவேன் பாரு. ஏ கலக் கலக் ஏ கலக் கலக் ஏ கலக் கலக். எப்ப சின்ன பொண்ணு கிறுக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
சோனி, நான் இந்த ஆப்பிள கடிச்சு திங்க போறேன். என்னைய அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு.
இப்ப நாய் அது கல்லுவ, அதுல சாஞ்சி நின்னு போட்டோ எடுத்தாலும் பரவாயில்ல, அதை கடிச்சு திங்க மாதிரி போட்டோ எடுக்க சொல்றா அறிவு கெட்டவள.
எப்ப சோனி, அவ தான் நல்லா கிரியேட்டிவ் ஐடியாவோட போட்டோ எடுக்க சொல்றா. நீ சும்மா சாஞ்சி நின்று அங்க நின்று இங்க நின்று போஸ் கொடுத்து என்னத்துக்கு? இந்த மாதிரி கிரியேட்டிவா எடுக்கணும். அவ சொல்ற மாதிரியே எடு.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சீக்கிரம் அதை கடிச்சு திங்குற மாதிரி போஸ் கொடு. அடுத்து நாங்களும் போஸ் கொடுக்கணும்.
ஆ சரில சதீஷு. ம் சோனி, நான் இதை கடிச்சு திங்க போறேன். நீ இப்போ என்னைய ஃபோட்டோ எடுக்கணும் என்ன?
ம் ம் எடுக்கேன் எடுக்கேன்.
ஆம் ஆம் ஆம். சோனி எடுத்தியா? அடுத்து நான் இந்த ஆப்பிள தூக்குற மாதிரி எடு.
அடடா, சின்ன பொண்ணு பயங்கரமா போஸ் கொடுக்காளே. அடுத்து நான் ஆப்பிள் மேல யாரி நின்னு போஸ் கொடுப்பேன். லட்சுமி அக்கா இங்க பாருங்க, இங்க பிள்ளைகள் பண்ணி அட்டகாசத்தை. சின்ன பொண்ணு சீக்கிரம் எடுத்துட்டு நாவுலல நாங்க எடுக்கணும். ஆ முடிஞ்சது முடிஞ்சது. அப்புறம் என் பிள்ளைகள என்ன பண்றீங்க?
சோனி எப்படி வந்திருக்குன்னு காட்டு.
ஏக்கோ பார்த்தா தெரியல, நாங்க போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கடே. இதா பாரு, நல்லா தான் வந்திருக்கு. இல்ல அடுத்து நானும் ஆப்பிள் தும்பேன், ஆப்பிள தூக்குவேன், ஆப்பிள் மேல ஏறி உட்கார்ந்து எடுக்கணும். என்ன, நான் எல்லா போஸும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணணும் சொல்லிட்டேன். பரவாயில்லையே, இந்த பிள்ளைகளும் நல்லா வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்குதுவே. நம்மளும் இந்த மாதிரி எடுக்கணுமே. பெரிய பொண்ணுங்க ஏன்னா பெரிய பொண்ணு இங்க ஓடியா, இங்கதான் இந்த பிள்ளைகள் கூட சேர்ந்து நம்மளும் ஜாலியா என்ஜாய் பண்ணாதான் நம்மளும் போட்டோ எடுக்க முடியும். அந்த கிழடு கட்டவே கூட நடந்துகிட்டு இருந்தனா வேலைக்காவாது. அங்கங்க நனலை பார்த்து உட்கார்ந்துக்கிடும். நம்ம வா யூத்தோட யூத்தா கனெக்ட் ஆகி ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
இந்தா வாரேன் இரு.
ஜெனனி இங்க நிக்கிறேன், எடு. இவன் ஒரு கோமாளி, எங்கெல்லாம் ஏறி நிக்கான் பேரு. சதீஷ் கீழ விழுந்து கைய கால உடைச்சிட்டு நடக்காத பத்துக்க சொல்லிட்டேன். இல்ல ஜெனனி எடுத்தியா? ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு, கீழ இறங்கு. அடுத்து வா, அந்த பக்கம் போய் எடுக்கலாம். ஆ உன்னைய மட்டும் நான் எடுத்த போதுமோ? என்னைய யார் எடுப்பா? என்னைய வந்து போட்டோ எடுல. ஆ ஆ போன கொண்டாரா எடுக்கேன். ஆ எடுக்கிறேன். அத்தியா பெரிய பொண்ணு, இந்த பிள்ளைகள் எப்படி ஜாலியா என்ஜாய் பண்ணுதுன்னு பாரு. ஆ வேற ஏதாவது போஸ் கொடுல. அவியால வாய் பொளந்துகிட்டு இருக்கு, வாயை மூடல. எப்ப வாங்க, இன்னும் இப்போதைக்கு நமக்கு இந்த இடத்த தரமாட்டானுவே, வரும்போது எடுத்துக்கிடலாம். நம்ம மறுபடியும் அங்க உள்ள போய் வேற இடம் இடத்துல போட்டோ எடுப்போம். ஆமா பச்சோனி, வா போவோம் நம்ம. லட்சு சரசு எல்லாம் இங்க வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? வயசான காலத்துல இதுவள போட்டு இழுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கம்மா. இல்ல சதீஷ் போதும் வா, நம்மளும் நான் அந்த பக்கம் போவோம். அந்த பிள்ளைகள் எங்கெல்லாம் போதும் அந்த இடத்துலலாம் போய் நம்ம போட்டோ எடுப்போம். அதுல வெறுப்பேத்திக்கிட்டே இருப்போம். ஆமா வா. இல்ல ஆமா, நீங்கள் சொன்ன மாதிரி இது ஆப்பிள் கடங்காவே தான் இருக்கு. ஆமா, இத்தா தண்டி ஆப்பிள கொண்டு இங்க யார் வச்சதுன்னு பார்த்தா அது கல்லு. இதை தொட்டு பார்க்கலாம்லாடே, யாரும் சத்தம் போட மாட்டாவில்ல.
சத்தெல்லாம் போட மாட்டாவோ மைனி. ஆனால் அது பக்கத்தில் ரொம்ப நேரமாக நிற்காதீங்க. கல்லுக்கும் ஆப்பிளுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் உங்களை தூக்கி வச்சு போட்டோ எடுத்துகிட்டு போயிட போறாவ யாராவது.